குலூபுஹும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மிலே மூன்றை படைத்திருக்கிறான் என்று நம்முடைய சேகுமார்கள், நம்முடைய சேக் அவர்கள் பல தடவைகள் கூறியிருக்கிறார். ஒன்று ஜிஸ்மு, இன்னொன்று ரூஹு, இன்னொன்று கல்பு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஜிஸ்மை இந்த பஞ்சபூதங்களை கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா படைத்திருக்கிறார். ரூஹை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பஞ்சபூதங்கள் இல்லாமல் அல்லாஹ் தஆலா படைத்து படைத்திருக்கின்றார். நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு சொன்னா, நம்முடைய ஜிஸ்மு ஹல்குல்லா, ஏதாவது தவறு இருந்தா அந்த சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நம்முடைய ரூஹு வந்து அம்ருல்லா, ரூஹு அல்லாஹ்வுடைய அமரை கொண்டு உண்டானது. நம்முடைய ஜிஸ்மு அல்லாஹ்வுடைய படைப்பை கொண்டு படைக்கப்பட்டது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஜிஸ்மையும் இந்த ரூஹையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். இடையில ஒரு கல்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். கல்பு என்று சொன்னாலே அடிக்கடி புரண்டு கொண்டிருப்பது. அந்த கல்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு படைத்து அந்த கல்பு இருக்கிறதே அது ஜிஸ்மோடு அதிகமாக தொடர்புடையதாக இருக்குமேயானால் நம்முடைய நிலைமை என்னாகும் என்பதை நம்முடைய சேக் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அந்த கல்பு நம்முடைய ஜிஸ்மோடு அதிகமாக தொடர்புடையதாக இருக்குமேயானால் நம்முடைய கல்பு இருளாகிவிடும். நம்முடைய அந்த கல்பு இருக்கிறத ரூஹோடு அதிகமாக தொடர்புடையதாக இருக்குமேயானால் நம்முடைய நம்முடைய கல்பு பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கும். ஆகவே நம்முடைய கல்பு எந்த அளவிற்கு அந்த ரூஹோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதோ, ரூஹோடு அதிகமான நேரங்கள் அது புழங்கிக் கொண்டிருக்கிறதோ, அந்த அளவிற்கு நம்முடைய கல்பு பிரகாசமாக இருக்கும். இதை தான் நம்முடைய சேகுமார்கள் நமக்கு அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே தவிர வேறு எங்கு சென்றாலும் இந்த விளக்கங்கள் இவைகள் நமக்கு நிச்சயமாக கிடைக்காது. நம்முடைய கல்வை பரிசுத்தப்படுத்தி அதை மின்ன வைப்பதற்காக வேண்டிதான் அவர்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய கல்பு எதன் பக்கம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நாம் சிறிது நேரம் நம்மை நாம் பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சின்ன ஒரு விஷயத்தை செய்து பார்த்தாலே போதும். எல்லோரிடத்திலும் போன் இருக்கிறது, போன் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. அந்த போனிலே நாம் யூடியூப்பை நாம் ஓபன் பண்ணி பார்க்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி பார்க்கின்ற பொழுது நல்ல விஷயங்களும் வரும், கெட்ட விஷயங்களும் வரும். நல்ல விஷயங்கள் கம்மியாக வரும், கெட்ட விஷயங்கள் அதிகமாக வரும். அப்படி தள்ளிக்கொண்டே வருகின்ற போது நம்முடைய கை எதிலே கிளிக் செய்கிறது என்பதை பாருங்கள். நல்ல விஷயங்களில் அதிகமாக நம்முடைய கை கிளிக் செய்து கொண்டிருந்தால் நம்முடைய கல்பு ரூஹின் பக்கமாக அதிகமாக சம்பந்தப்பட்டிருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய கை தவறான அசிங்கங்களின் பக்கம் நம்முடைய கை அந்த இடத்திலே கிளிக் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய கல்பு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கல்வை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டிதான், கல்வை பரி அந்த பிரகாசமாக ஆக்குவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு நமக்கு ஷேகுமார்களை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனது திருமறையிலே கூறுகின்ற பொழுது இதா துக்கிரல்லாஹ் வஜிலத்து குலூபுஹும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் என்ற வார்த்தை கூறப்பட்டால் உங்களுடைய உள்ளங்கள் நடுங்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்றான். நம்முடைய உள்ளங்கள் எத்தனை தடவை இதுவரை அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்டிருக்கிறது, எத்தனை தடவைகள் அது நம்முடைய உள்ளம் ஆடி இருக்கிறது, குலுங்கி இருக்கிறது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனிமையில் ஒரு காபிர், ஒரு யூதன், ஒரு யகூதி தனிமையில் பெருமானாரை சந்தித்து வெட்டுவதற்காக வேண்டி கத்தி ஓங்குகின்ற பொழுது, இப்பொழுது என்னிலிருந்து உங்களை யார் காப்பாற்றுவார் என்று கேட்ட பொழுது பெருமானார் அந்த வார்த்தை அல்லாஹ் என்றார்களே, அந்த வார்த்தையை கேட்டவுடன் போட்டு விட்டானே நம்முடைய என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வார்த்தை இருக்கிறது சாதாரணமான வார்த்தை அல்ல. மதரசாவிலே ஓதுகின்ற பொழுது இந்த ஹதீஸை நாம் அதிக அதிகமான தடவைகள் ஓதிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ் என்று ஒரு அடியான் சொல்லுகின்ற வரை, அல்லாஹ் அல்லாஹ் என்று ஒரு அடியான் சொல்லுகின்ற வரை இந்த உலகம் அதுவரை இயங்கிக் கொண்டிருக்கும். அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு அடியான் கூட இல்லை என்றால் அந்த நேரம் உலகம் அழிந்து விடும் என்பதாக ஹதீஸிலே இருக்கிறோம். ஆனால் நாம் அந்த ஹதீஸை அப்பொழுது ஓதுகின்ற பொழுது ஏதோ அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரே ஒரு முஸ்லிம் உலகத்தில் இருக்கின்ற வரை என்பதாக நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அது எந்த அல்லாஹ் அல்லாஹ் என்று வந்த பிறகுதான் அந்த விளக்கம் நமக்கு தெளிவாக கிடைத்தது.
எந்த அல்லாஹ் அல்லாஹ்வை நம்முடைய உள்ளத்திலே பாசம் பாசிலே கொண்டு போய் வைக்கின்றார்களோ அந்த அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு அடியான் உலகத்திலே இருக்கின்ற வரை இந்த உலகம் அழியாமல் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பதை அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்காக வேண்டி உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படி உலகத்திலே மனிதன் இயங்கிக் கொண்டிருப்பதற்கு ரூஹ் முக்கியத்தை முக்கியமான தேவையோ அதை போன்று இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பதற்கு அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை இருக்கின்ற வரை உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும். உலகத்திற்கு உயிரே அந்த அல்லாஹ் என்ற வார்த்தை தான். அந்த அல்லாஹ் என்ற வார்த்தை சாதாரணமான ஒன்று அல்ல. எந்த அளவிற்கு நம்முடைய நாவினால் சொல்லுகின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய நாவு மணக்கும். எந்த அளவிற்கு நாம் அதிகமாக நம்முடைய உள்ளத்தினால் அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றோமோ நம்முடைய உள்ளம் மணந்து கொண்டிருக்கும். சாதாரணமான அல்லாஹ் என்ற வார்த்தை அல்ல. அந்த அல்லாஹ் என்ற வார்த்தையை அல்லாஹ் ஜல்ல தஆலா இதுவரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான். யாருக்கும் அல்லாஹ் என்று இதுவரை யாரும் பெயர் வைக்கவில்லை. அது மோமினாக இருந்தாலும் சரி, மோமின் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை இதுவரை இந்த இந்த பெயரை யாரும் வைக்க முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தாத்துடைய பெயர், அல்லாஹ்வுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களும் இதில் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பெயர் தான் அல்லாஹ் என்ற வார்த்தை. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல முடியாது. நம்ம ஏதோ சொல்லிக்கலாம், அல்லாஹ் இறைவன் சொல்லிக்கலாம் ஒழிஞ்சு எப்படி குர்ஆன் ஷரீஃபில் சில ஆயத்தில் சில வசனங்கள் இருக்கிறது, தாஹா யாசீன் என்பதை போன்று அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு நம்மால் அர்த்தமே சொல்லி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ் என்ற வார்த்தை, அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதுவரை ஃபிரௌன் ஆனா ரப்புக்கும் அல்ல ஆலா என்று தான் சொன்னானே தவிர நான் அல்லாஹ் என்று சொல்லவில்லை. மன்சூருல் ஹல்லாஜி மன்சூர் ஹல்லாஜி அவர்கள் சொன்னார்களே, சூஃபியா சூஃபி அவர்கள் ஆனால் ஹக் என்று தான் சொன்னார்களே தவிர அல்லாஹ் என்று சொல்லவில்லை. இதுவரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பெயரை, தன்னுடைய பெயரை யாருக்கும் கொடுக்காமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு பெயராக இந்த அல்லாஹ் என்ற வார்த்தை இருந்து கொண்டிருக்கிறார். பிஸ்ர் ஹாஃபி என்று சொல்லக்கூடிய அவர்கள் மருந் மது அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆரம்பத்திலே மது அருந்து விட்டு போதையிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேர நேரத்திலே அல்லாஹ் என்று எழுதிய ஒரு பேப்பர் கீழே தரையிலே கிடந்தது. அந்த பேப்பரை அந்த போதையிலேயே அவர்கள் எல்லோரும் அதை மிதித்துவிட்டு செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் அந்த போதையிலேயே அந்த பேப்பரை எடுத்து கழுவி சுத்தம் செய்து தன்னிடத்தில் இருந்த ஒரே ஒரு தீனார் தான் கையில் இருந்தது. அந்த ஒரு தீனாருக்கும் அத்தரை வாங்கி அந்த பேப்பரிலே பூசி ஒரு யாருடைய காலும் படாத ஒரு உயரத்திலே வைத்து விட்டு சென்று விட்டார்கள். அன்று இரவே அல்லாஹ் அவர்களுக்கு முதல் கனவிலேயே விலாயத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான்.
பிஸ்ரே, என்னுடைய திருநாமத்தை நீங்கள் என்னுடைய திருநாமத்தை நீங்கள் தையீபாக ஆக்கினீர்கள், நீங்கள் பரிசுத்தமாக ஆக்கினீர்கள், வாசனையை கொண்டு நீங்கள் அதை அலங்கரித்தீர்கள், இப்பொழுது உங்களை நான் அலங்கரிக்கப் போகிறேன் என்று முதல் கனவிலேயே அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா விலாயத்தை கொடுத்து விட்டான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அந்த பெயரை அவர்கள் கண்ணியப்படுத்தியதின் காரணமாக அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை இன்று வரை அல்லாஹ் தஆலா கொடுத்துக் கொண்டிருக்கின்றான். பிஸ்ரு ஹாஃபி என்று சொன்னால், ஹாஃபி என்று சொன்னால் செருப்பு போடாம நடக்கக்கூடியவர். செருப்பு போடாம நடப்பாங்க அவங்க. அவர்கள் செருப்பு ஒரு நாள் பிஞ்சிருச்சு, ஒரு செருப்பு பிஞ்சிருச்சு. அது தைக்கிறதுக்காண்டி போய் தைக்கிற ஆள்கிட்ட போய் நின்றுக்கிட்டு இந்த செருப்பை தச்சு கொடுத்துப்பான்னு சொல்லியிருக்கிறார். அவன் பார்த்துட்டு அவன் அவங்களுடைய அவங்களுடைய கோலத்தை பார்த்துட்டு, நீ ஃபஸ்கி ஃபக்கீராக இருக்கிற, நீ மிஸ்கினாக இருக்கிற, உனக்கு ஏன் அது செருப்புலாம் தேவை, வேலை பார்த்துட்டு போப்பான்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுட்டான். அப்ப அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, ஃபக்கீர்னா செருப்பு போடக்கூடாத பிறகு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அன்னைக்கு இன்னொரு செருப்பையும் தூக்கி வீசினவங்க தான். அதுக்கு பிறகு அவங்க செருப்பை போடவே இல்லையா. அதன் காரணமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுத்த சிறப்பு என்னவென்று தெரியுமா? அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை அவர்கள் கண்ணியப்படுத்தி அதை மனமாக்கியதின் காரணமாக அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் எந்த அளவிற்கு மனமாக ஆக்குகிறான் என்று சொன்னால், அவர்கள் எது எங்கெல்லாம் செல்லுவார்களோ, எந்த வழியிலெல்லாம் செல்லுவார்களோ அந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹ் அந்த பாதையை அல்லாஹ் தஆலா பரிசுத்தப்படுத்தி வைத்து விட்டான். அவர்கள் செருப்பு போடாமல் நடக்கின்றார் என்பதற்காக வேண்டி எந்த நஜீசும் அவருடைய காலிலே படாத வண்ணமாக அல்லாஹ் தஆலா அந்த அவர் செல்லக்கூடிய எல்லா பாதைகளிலும் எந்த பாதையெல்லாம் அவர் செல்வார்களோ அங்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நஜீஸ் இல்லாமல் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வைத்தான் என்று நாம் சரித்திரங்களிலே பார்க்கின்றோம். பிஸ்ர் இப்னு ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய இவர்கள், பிஸ்ர் ஹாஃபி, அது பிஸ்ர் இப்னு ஹாரிஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு தடவை காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் ஒய்ய ஒசார் இல்லாம இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய காதில் எல்லாம் காட்டில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் கட்டெரும்பு எல்லாம் காதில் உள்ளே பூந்து, வாயில் உள்ளே பூந்து கொண்டு உள்ளே பூந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அவர்கள், அந்த மகான் அவர்கள் அந்த மனிதரை இறந்து விட்டாரா ஹயாத் இருக்கின்றதா என்று ஒன்றுமே தெரியவில்லை. கடைசியில் அவர்களை அவர்கள் எழுப்பி தண்ணீர் துவைத்த பிறகு எழுந்திருத்து உட்கார்ந்து விட்டார். உட்கார்ந்த பிறகு அவர்கள் கேட்கின்றார்கள், மண் மன பைனி வ பைன ரப்பி, என் ரப்போட்டை நான் பேசிட்டு இருந்ததை என்னை விட்டு அந்த ரப்போ என்னை விட்டு என்னைய ரப்பையை விட்டு தடுத்ததை யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. ரப்புட்ட அந்த அளவுக்கு அவங்க இருந்து கொண்டிருக்கும் போது இந்த அளவுக்கு உடம்புல என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது தெரியல. ஆகவே அல்லாஹ் ஜல்ல தஆலா அந்த அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை இந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு உயர்ந்த அந்த வார்த்தையாக அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த அல்லாஹ் அல்லாஹ் என்ற அந்த திருநாமத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அந்த ஃபாசன் ஃபாசிலே செய்து கொண்டிருக்கிறோம். இதை போன்று அதிகமாக அல்லாஹ் என்ற வார்த்தையை அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் அதிகமாக சொல்லி நம்முடைய மேலும் நம்முடைய ஈமானையும் நம்முடைய இந்த தரீக்காவினுடைய விஷயத்தில் அதிகமாக இல்மை இர்ஃபானையும் பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹ் ஜல்ல நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன வருஷம் ஹசரத் கிலாஃபத் கொடுக்கப்பட்டுச்சு. வருஷம் தஸ்கீரி ஷா அவர் பேர் தஸ்கீரி ஷா ஜமாலா ரவுஃபி.